என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது, நம்ம வீட்டில் பல்லி எந்த திசையில் இருந்தால் நல்லது, எந்த திசையிலிருந்து சத்தமிட்டால் நல்லது. இல்லைங்க, எங்களுடைய வீட்டில் பல்லி இருக்கு, ஆனால் சத்தம் போடுறதே இல்லை, அப்படியெல்லாம் இருக்கு. சில இல்லத்துல பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறை ஒரு பல்லி இறந்து கிடக்கிறத நம்ம பார்க்க முடியும், அப்படியும் இருக்கு. அடிக்கடி பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இதற்கெல்லாம் என்ன பலன்? ஏன்னா இது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் இதை சொல்லணும். ரொம்ப பேருக்கு இதுல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தெரியாது, ஆனா இதை காலங்காலமா நம்பி வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இது மேல உண்மையான நம்பிக்கை இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பல்லி சொல்லும் பலன், பல்லி இருக்கும் திசை இருக்கக்கூடிய பலன் எப்படிப்பட்ட காலகட்டத்துக்கு ஏற்றவாறு அது எப்படிப்பட்ட நிகழ்வுகளை நமக்கு சொல்ல வருது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்போ ஒரு இல்லத்தில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு திசையிலிருந்து சத்தம் கேட்கும். அப்ப நீங்க பெரியவங்கன்னா பார்த்து அப்படின்னா அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு அது எந்த திசைன்னு அப்படி பார்ப்பாங்க. சரிப்பா, உத்தரவு கிடைச்சிருச்சு, தைரியமா செய்யலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சின்ன நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுல எங்க ஐயாலாம் இதை அடிக்கடி பயன்படுத்துவார். அப்பெல்லாம் நான் என்னடா இது ஏதோ பார்த்துட்டு என்னமோ சொல்றாங்க, ஆனால் அதுக்கான விளக்கங்கள் நம்ம வளர்ந்ததுக்கு பிறகுதான் தெரியுது. சில விஷயங்கள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கோவில்ல கண்டிப்பா இதை நம்ம பார்க்க முடியும். கோவில்கள்ல பல்லி இருக்கிறத நம்ம கண்குளிர பார்க்க முடியும். வீட்லையும் பூஜை அறையில ரொம்ப நம்ம பார்க்க முடியும். பூஜை அறையில இருக்கும், ஹால்ல இருக்கும், ஏன் வாசக்கால்ல இருக்கும். எங்க இருக்கணும்? கண்டிப்பா பூஜை அறையில இருக்கணுங்க. பல்லி பூஜை அறையில இருக்கும். பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பெருமாளையோ சிவனையோ வேண்டி பிரார்த்தனை பண்ணி கேட்கும் போது சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை நீங்க வாட்ச் பண்ணுங்க. எந்த திசையில இருந்து அந்த சத்தம் வருது அப்படின்னு நீங்க கேளுங்க. நம்ம இப்ப 4 திசைக்கும் நம்ம பலன் சொல்ல போறோம். உங்களுடைய வாசக்காலில் முதல்ல பள்ளியை நீங்க பார்க்கறது அடிக்கடி வழக்கம் இருக்கு அப்படின்னா தூப தீபம் காட்டு. அதே போல சமையல் பண்ற இடத்துல பல்லி அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அங்கே குங்குளியம் போட்டு சாம்பிராணி காட்டுங்க. ஏன்னா அங்கே ரொம்ப இருக்கக்கூடாது. சில நேரங்கள்ல பால் நம்ம இதெல்லாம் வைக்கிறோம். பெரும்பாலும் அடுப்பு ஏற்றுற இடத்துல பல்லிகள் ரொம்ப வராது. அப்படி வந்த அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வராம இருக்கிறதுக்கான வழியை நீங்க பார்த்துக்கிறணும். ஏன்னா இது சமையல் செய்யற இடம், இதுல ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
என்னதான் இருந்தாலும் அந்த பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா அது பாய்சன் ஆயிடும். நமக்கு நல்லது நினைச்சு கெட்டது நடந்துடக்கூடாது. இப்போ உங்களுடைய வீடு மட்டும் இல்லைங்க, ஒரு கோவிலே நீங்க போய் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பேசிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்குது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கிழக்கு திசையிலிருந்து சத்தம் அப்படின்னு வச்சுக்கிறீங்களேன், நல்லது. நீங்க பேசிய காரியம் வேகம், நீங்க பேசியிருக்கக்கூடிய அந்த அந்த நிகழ்வு நல்ல விஷயமா நடக்க போகுது. கிழக்கு திசை சீக்கிரமே முடிவுக்கு வருங்க. இப்போ கோவில் என்னத்தை பேசுவோம்? முக்கியமான விசேஷங்களை தான் பேசுவோம், முக்கியமான நல்ல விஷயங்களை பத்தி பேசுவோம். அந்த கோவில்ல தெய்வமே அதை உத்தரவு கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா தென்கிழக்கு மூலை. இந்த தென்கிழக்கு மூலை இது வந்து நான் கோவிலுக்கும் சொல்றேன், உங்களுடைய வீட்டுக்கும் சொல்றேன். இல்லை நீங்க வந்து ஒரு வெளிப்பட்டமான இடத்துல நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒரு வயல் வெளியில பேசிட்டு இருக்கோம், ஒரு தோப்புல பேசிட்டு இருக்கோம், இது பொருந்தும். தென்கிழக்கு மூலையில உங்களுக்கு பல்லி சத்தம் கேட்குது நீங்க பேசிட்டு இருக்கும் போது அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயம் கை கொடுக்கும், நடக்குங்க. தெற்கு விசேஷம் உண்டு, தெற்கும் விசேஷம்தான். மேற்கு திசை, தென்மேற்கு திசை சுபம், மங்களம் உண்டாகும், காரியங்கள் சித்தியாகும். வடகிழக்கு திசை, வடகிழக்கு திசையை மட்டும் கவனம் வச்சுக்கிறதுங்க. வடக்கு திசை உத்தமம், எப்பயுமே பண வரவு, லட்சுமி ஐஸ்வர்யம், குபேர யோகம் எல்லாமே வடக்கு திசை இருந்து வந்துச்சு அப்படின்னா அந்த யோகம் உங்களுக்கு உண்டு. வடகிழக்கு திசை அதாவது சனி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சனி மூலையிலிருந்து அடிக்கடி நம்ம பேசிட்டு இருக்கும்போது சத்தம் வந்துச்சு அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய விஷயம், ஒரு தொழிலுக்காக நம்ம பேசிட்டு இருக்கலாம், வியாபாரம் செய்யறதுக்காக பேசிட்டு இருக்கலாம், ஒரு சுபகாரியத்தை பேசிட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதை கொஞ்சம் நிதானப்படுத்துறது நல்லது. பார்க்கலாம், அந்த பேச்சை நிப்பாட்டிடணும். இதுல ஏதோ ஒரு சின்ன வில்லங்கம் பிரச்சனை இருக்கு, நீங்க நிப்பாட்டி ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல என்ன உண்மைங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துடும். இது என்னங்க பள்ளியை வச்சு பலன் சொல்றியே? நான் சொல்லலைங்க, தலைமுறை தலைமுறையா நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒண்ணுங்க. நான் இது சொல்லலை. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையாத்தான் இருக்கும்.
இப்போ உள்ள கம்ப்யூட்டர் காலத்துல பள்ளியாவது ஏதாவது அப்படியெல்லாம் ரொம்ப பேர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நம்புறவங்க நம்ம என்ன கடவுள் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு, கடைசி வரைக்கும் நம்ம பகவானை நம்பி இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு கை கொடுப்பார். அந்த நம்பிக்கையில தானங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். வேற மனுஷால நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, நம்மளை அப்படியே அமுக்கி போட்டுருவாங்க. கஷ்டம்னு சொல்லி வருவாங்க, அண்ணே அக்கா தங்கச்சி மாமா மச்சான் அப்படி. நமக்கு தான் மனசு இலகிருமே. இந்த மாதிரி பிரச்சனைல மாட்டிக்கிட்டு எனக்கு இவ்வளோ ரூபா வேணும், 10 பைசா வட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, 5 பைசா வட்டியா அது எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுத்து நீ காப்பாத்துங்கன்னு காலில் விழுவாங்க. 24 மணி நேரத்துல 12 மணி நேரத்துக்கு மேல உங்கள்கிட்ட பேசுவாங்க, இல்லை உங்க பக்கத்திலே இருப்பாங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஐயா அந்த அளவுக்கு அவங்க கஷ்டத்தை சொல்லி கண்கலங்கி வாசல்ல நின்றாங்க. நான் இன்னொருத்தர்கிட்ட வாங்கி கொடுத்தேன். அவங்க அந்த இடத்துல இப்ப இல்லை. கேட்டா தர்றேங்கிறாங்க, உன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. நான் இன்னைக்கு கை கட்டி அவமானப்பட்டு என் பிள்ளைங்களுக்கு, என் வீட்டுக்காருக்கும், என்னுடைய சொந்தங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாம நிக்கிறேங்க ஐயா. தவறு இனிமே செய்யாது. இது கலியுகம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்கா, இருக்கிறத கையில கொடுங்க. என்னால முடிஞ்சது இவ்வளவுதாம்மா. பெருசா போய் எதுலையும் மாட்டிக்கிற வேணாம், கவனம் தேவை. சரி, உங்களுடைய பூஜை அறையில நீங்க அடிக்கடி பள்ளியை பாக்குறீங்க, ஆனா சத்தம் கொடுக்க மாட்டேங்குதுங்க. பள்ளி இருக்கு, சத்தமே கொடுக்க மாட்டேங்குது, என்ன செய்யறது? நீங்க அந்த இடத்துல விளக்கு கொளுத்தி வச்சு 6 மணிக்கு மேல விளக்கு கொளுத்தி வச்சு ஒரு 8 மணி வரைக்கும் அந்த விளக்கு எரியிற மாதிரி நல்ல வெளிச்சம் தர்ற மாதிரி அதில் எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வைங்க. ஒரு எலுமிச்சங்கனியை உங்க குலதெய்வத்தை வேண்டி இல்லை முருகப்பெருமானை நினைச்சு அந்த விளக்குக்கு பக்கத்துல வச்சு, எனக்கு தெய்வம் உத்தரவு கொடுக்கணும், நான் நினைக்கிறதுக்கு எனக்கு வந்து இந்த பல்லி ரூபமாக எனக்கு நீங்க உத்தரவு கொடுக்கணும். கௌலின்னு சொல்லுவாங்க, கௌலி சத்தம் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாய் திறக்கணுங்க. பூஜையில இருக்கக்கூடிய அந்த கௌலி, அதாவது பல்லி வாய் திறக்கணும். அப்பதான் உங்க வீட்டுல நல்ல சக்தி இயங்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும். இன்னொரு விஷயம், நீங்க பேசிட்டு இருக்கும்போது எந்த இடமா இருந்தாலும் சரி, நான் சொல்றது எல்லாத்துக்குமே பொருந்தும், வீடா இருந்தாலும் சரி, கோயிலா இருந்தாலும் சரி, தலைக்கு மேல அந்த கௌலி அந்த பள்ளி சத்தம் போட்டுச்சு நீங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க இப்படி எட்டி பார்க்கும்போது உங்க தலைக்கு மேல நிற்கும். உடனே அந்த இடத்த விட்டு கலைஞ்சு போயிருங்க.
அது எதுக்கு சத்தம் போடுது? ஆபத்து இருக்கு, பிரச்சனை இருக்கு. இப்ப வீட்டுல எப்படிங்க கலைஞ்சு போறது அதுன்னு கேட்பீங்க. கோயிலுக்கு வந்துட்டோம் உட்கார்ந்து போகலாம். அந்த இடத்த விட்டு, அந்த பேச்சை விட்டு வெளியில வந்துருங்க, வேற பேச்ச ஆரம்பிங்க. அதே போல ஒரு பேச்சு நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், தொடர்ச்சியாக 4 திசை 3 திசையில இருந்து சத்தம் வரும், சரச்சரன்னு வரும். அப்ப என்ன திசையில வருது, எந்தெந்த திசையில வருதுன்னு கணக்கு போடுங்க. வடகிழக்கு திசையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஈசான மூலைன்னு சொல்லுவோம், சனி மூலைன்னு அதுக்கு பேர். அங்க இருந்து ஒரு முறைக்கு இரு முறை மேல சத்தம் வந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்க பேசவே கூடாது. ஒரு 10 நாள் கழிச்சுதான் நீங்க பேச ஆரம்பிக்கணும். அவசர முடிவு எடுக்கக்கூடாது. அதற்கான அறிகுறி தான் அந்த திசையிலிருந்து நமக்கு வருது. சரி, பல்லி அடிக்கடி இறந்து போதே எங்க வீட்டுல, நாங்க என்னங்க பண்றது? ஒரு வீட்டுல அடிக்கடி பல்லி இறந்து போகுது அப்படின்னா திருஷ்டி தோஷம் உங்க வீட்டுல இருக்கு, பாசிட்டிவான எனர்ஜி இல்லை அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறலாம். அந்த வீட்டுல அடிக்கடி யுத்தம், பிரச்சனை, மனக்கவலைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். எல்லார் வீட்லயும் தான் இருக்கு. பல்லி சத்தம் மட்டுமா இருக்கு? யாராவது கமெண்ட் கண்டிப்பா கேட்பீங்க. நம்ம தான் பாக்குறோமே, வீம்புக்குன்னு ஒரு கமெண்ட் வரும், இதுக்குன்னு ஒரு 4 பேர் இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்து நினைச்சோம்னா இப்படி அன்பு உறவுகளை நம்ம சேர்த்திருக்க முடியுமா? எனக்கு அன்பு உறவுகளுடைய சப்போர்ட் இவ்வளவு வெகு சீக்கிரத்துல கிடைச்சிருக்குங்கிறது மிக சந்தோஷமா எனக்கு இருக்கு. அந்த சந்தோஷம் போதும். நல்ல விஷயத்த சொல்றோம், நம்ம யாரையும் ஏமாத்தலை, யாரையும் கொள்ளையடிக்கலை, யார் காசையும் புடுங்கலை. நம்ம நல்ல விஷயம், ஒரு ஆறுதலா சொல்லக்கூடிய விஷயம், அவங்களுக்கு மனசுக்கு சொல்லுவாங்க ரொம்ப கஷ்டத்தை, ஒரு ஆறுதல் சொல்லப்பா, அதாவது சொல்லலாம்ல, ஒரு பலம் கொடுக்கறதானுங்க. ஒரு வார்த்தை சொன்னா அந்த வார்த்தை அவங்களுக்கு வந்து செவியில ஒரு பலமா இருக்கணும். அப்பா நமக்கு தைரியமா இருக்கியா, நல்லது நடக்குமே, அந்த நினைப்பு, அந்த பலம் உண்மையில உங்களுக்கு அந்த பிரபஞ்ச சக்தி நடத்தி வச்சிருங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். அதனால கௌலி, அதாவது பல்லி உங்க வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அந்த பல்லி தெய்வம், தெய்வத்துடைய உத்தரவு எங்கிருந்து வருது அப்படிங்கிறத பாத்துக்கிறங்க. எல்லா திசையிலையும் இருக்கலாங்க. பல்லி இருக்கிற திசைன்னா பல்லி எல்லா இடமும் போகும். ஆனா சாமி அறையில மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல மட்டும் இருக்கும். டக்குன்னு நிற்கும், நம்ம போனோம்னா போட்டோக்கு பின்னாடி போயிடும். எத்தனை பேருக்கு அப்படி இருக்கு? கமெண்ட்ல கொடுங்க. பள்ளியை பார்ப்போம் பூஜை அறையில, நம்மளை பார்த்த உடனே என்ன செய்யும்? பூஜை அறையில போன உடனே வேகமா ஓடி போட்டோக்கு பின்னாடி போயிருக்கும். இதெல்லாம் மிகப்பெரிய சக்திங்க. தெய்வம் நிலைச்சு நிக்குதுங்க உங்களுக்கு. ஆனா அப்படி இருந்து கஷ்டமா இருக்கேன், எல்லாத்தையும் நானே சொல்றேன் பாருங்க. அப்படி இருந்து கஷ்டமா இருக்குங்க, தெய்வம் இருக்குங்கிறியா, எங்க வீட்டுல இருக்குங்க இது, ஆனா பிரச்சனை இருக்குங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது, கடனா இருக்கேன்.
உங்களுடைய அந்த மொத்தம் ஒரு 4 பேரும் 3 பேரும் குடும்பத்துல இருப்போம், ஒரே போல இயங்குமா? சில கர்மாவும் நம்ம சம்பாரிச்சு தானே வந்திருக்கோம். இந்த ஜனனங்கிறது கர்மா தானே, இந்த பிறவிங்கிறது கர்மா தானே. நமக்கு இதுல எதுவுமே சொந்தம் இல்லையே. என்னதான் அழகா இருந்தாலும் சரி, என்னதான் ஆபரணங்கள் நம்மகிட்ட இருந்தாலும் சரி, என்னதான் பணம் இருந்தாலும் சரி, சொத்து சுகம் இருந்தாலும் சரி, நமக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவும் சொந்தம் இல்லை. நம்ம எதை சொந்தமா, நம்மளுடைய ஜீவாத்மா இருக்கு இல்லையா, அந்த ஜீவாத்மா கூட நமக்கு சொந்தம் இல்லைங்க. நம்மளை கேட்காமலே அது போயிடும். இறைவன் மட்டும்தான் நமக்கு சொந்தம், இந்த பரமாத்மா. அதனாலதான் இறை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்போம் முடிஞ்ச வரைக்கும். இறைவனுக்கிட்ட சொந்தமாகட்டும் நம்ம ஜீவாத்மா, நம்ம ஜீவாத்மா வாங்கியிருக்கிற இந்த உடல் புனிதமாகட்டும், பாவ கர்மாக்கள் எல்லாம் விலகட்டும். நம்ம இந்த லோகத்துல பிறந்துட்டோம், இந்த கர்மா விலகி நம்ம சந்தோஷமா நிம்மதியா நம்ம தலைமுறைகளுக்கு எந்த கவலையும் இல்லாம கஷ்டங்களும் இல்லாம அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரார்த்தனை செய்வோம், நல்லது செய்வோம், தர்மம் செய்வோம், தானம் தர்மம் செஞ்சுக்கிட்டே இருப்போமே, முடிஞ்ச வரைக்கும் செய்வோமே. முடியாட்டா ஒரு படி பச்சரிசிங்க எடுத்து எறும்புக்காவது கொடுப்போமே. மேல இருந்து பார்த்துட்டே இருப்பாருங்க இறைவன், மேல இருந்து பார்த்துட்டே இருப்பார். நான் சொல்றது எல்லா மதத்துக்கும் பொருந்துங்க. அவங்கவங்க மத வழிபாட்டுக்கு ஏற்றவாறு நீங்க பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய நம்பிக்கை அதான் கடவுள். அந்த கடவுள் மேல இருந்து கண்டிப்பா பார்த்துட்டே இருப்பார். நீ என்ன பண்ற, என்ன செய்யற, இன்னைக்கு என்ன பண்ற, இதெல்லாம் ஒரு கர்மாவா ஒரு எழுதி வச்சுட்டே இருப்பார். நம்ம பிள்ளைங்க இருக்கு, அதுக்கு சேரக்கூடாது. நல்லதை மட்டும் நம்ம செய்வோம். நல்லது செய்யறவங்களுக்கு, நல்ல வழியில போறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா இது கலியுகம். கெட்டது செய்யறவங்க, கெட்ட வழியில தூண்டி விடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் காலமா இருக்கும். நம்மளே சொல்லுவோம், என்னங்க கண்ணுக்கு முன்ன அநியாயம் பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் எனக்கு கெட்ட பேரும் இன்னும் என்னுடைய கஷ்டம் தீரவே இல்லை இறைவா அப்படின்னு இறைவன்ட்ட எத்தனை பேர் கேட்டிருக்கோம். நீங்க செய்யற தர்மமும் நீங்க செய்யற அந்த புண்ணியமும் உங்களுடைய தலைமுறையை சேரும். நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. நம்ம நல்லது செய்வோமே, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கட்டுமே, நம்ம தலைமுறை நல்லா இருக்கட்டுமே. கண்டிப்பாங்க இதுல ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குங்க அப்படின்னா நீங்க கமெண்ட்ல கேட்கலாம். கண்டிப்பா இது போல நல்ல நல்ல வீடியோ உங்களை வந்து சேரும். நான் வந்து உங்களுக்கான வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன். நல்ல தகவல் தான், மற்றபடி நம்ம ஏமாத்துற வேலையெல்லாம் கிடையாதுங்க. உண்மை என்ன இருக்கோ பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எழுதி வச்சுலாம் பெரும்பாலும் நம்ம பேசுறது கிடையாது. இறைவன் அருளால நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், அந்த விஷயம் மக்களுக்கு சேரணும், மக்களுக்கு கவலையோடு இருக்கிற அந்த மனசுக்கு ஒரு நிறைவு கிடைக்கணும், சந்தோஷம் கிடைக்கணும், பயம் போகணும், யாருக்கிட்டையும் ஏமாறாம இருக்கணும்.
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோ பார்க்குறவங்க புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் நம்ம வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம ஒரு நல்ல தகவலை வந்து சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.